அனைவரின் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. நண்பர்களே, நாம் முன்பு பேசிய ஒரு விஷயத்தை நினைவூட்ட விரும்புகிறேன். அதாவது மனு நூஹ் நபி பற்றியது. அப்படி சுருக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, புராணங்களில் மனுவும் குரானில் நூஹ் நபியும் வெள்ளத்திலிருந்து மனிதர்களையும் உயிரினங்களையும் காப்பாற்றியவர்கள். இருவருக்கும் வெள்ளக்கதைகள் தொடர்பாக வருகிறது. படகு கட்டுதல் என்பது மனுவும் நூஹ் நபியும் பெரிய படகை அமைத்தனர் என்றதை நாம் பார்க்க முடிகிறது. உயிரினங்களை இரண்டெண்டாக ஏற்றுதல், அதாவது மனுவின் கதையிலும் நூஹ் நபியின் கதையிலும் இரு ஜோடிகளாக உயிர்களை ஏற்றினார்கள் என்று சொல்லப்படுகிறது. வெள்ளம் கழிந்த பின் புதிய வாழ்வு, புதிய தலைமுறை ஆரம்பமானது என்பது இரண்டு கதைகளிலுமே வரக்கூடிய பொதுவான ஒரு விஷயமாக இருக்கிறது. இதை பார்த்தோன்னே நம்மளுக்கு தெரிகிறது ஒரே மாதிரியான சம்பவம் அப்படின்னு சொல்லி இதை நம்ம யோசிக்க வச்சுருக்கோம். அதே நேரத்தில் இன்றைக்கி ஸ்ரீராமர், சுலைமான் நபி இவங்களை பற்றி நம்ம என்னன்னு பார்க்கலாம். இப்போது அதே மாதிரி இன்னொரு சுவாரஸ்யமான ஒற்றுமையை நம்ம பார்க்கலாம். ஸ்ரீராமரும் சுலைமான் நபியும் இவங்களுடைய தந்தை மகன் சம்பந்தம் அப்படின்னு பார்த்தோம்னா, சுலைமான் நபி தாவீது நபியின் மகன், அதாவது டேவிட் என்று சொல்லக்கூடிய தாவீது நபியின் மகன். ஸ்ரீராமர் வந்து தசரத மன்னரின் மகன். இங்கே இந்த தாவீதுன்னு சொல்லக்கூடியவர் தான் இங்கே வந்து டேவிட் அப்படின்னு சொல்லக்கூடியவராக இருக்கிறார். இருவருமே புகழ்பெற்ற மன்னர்களின் வாரிசுகள் தான். தந்தைக்கு பல மனைவிகள் இருந்ததாக சொல்லப்படுகிறது. வரலாறு கூறுவது போல தாவீது நபிக்கு பல மனைவிகள் இருந்திருக்கிறாங்க. அதே போல் தசரத மன்னருக்கு பத்தாயிரம் மனைவிகள் இருந்ததாக சொல்லப்படுகிறது. இங்கேயும் நம்மளால் நேரடியாக காணக்கூடிய ஒற்றுமை நிச்சயமாக தென்படுகிறது. காற்றுடைய சக்தி அப்படின்னு பார்க்கும்போது சுலைமான் நபி காற்றை வசப்படுத்தி தன் படைகளுடன் விரைவில் இடம்பெயர்ந்து செல்லக்கூடியவராக இருந்திருக்கிறார். ஸ்ரீராமுடைய வாழ்க்கையிலையும் ஹனுமான் முக்கிய பங்கு வகிக்கிறார். அவர் காற்றில் பறந்து கடலை தாண்டி செய்தி கொண்டு வந்தார் அப்படின்னு பார்க்க முடிகிறது. காற்று சக்தி வந்து இருவரின் கதையிலையும் மிக முக்கியமான அற்புதமாகவும் பார்க்கப்படுகிறது. விலங்குகள் பறவைகளுடன் உரையாடல் அப்படின்னு பார்த்தா, சுலைமான் நபி எறும்புகள் பேசுவதை கேட்டு புரிந்தார். ஹூது ஹூது என்ற பறவையுடனும் உரையாடி இருக்கிறார் என்பதை நாம் குரான் வாயிலாகவும் தெரிந்து கொள்ள முடிகிறது. ஸ்ரீராமர் வானவர்களுடன் ஜடாயு போன்ற பறவைகளுடன், அதாவது வானரர்கள் குரங்குகள் அப்படின்னு சொல்லக்கூடியது தான் வானரங்கள். அதை வந்து பார்த்தீங்கன்னா அங்கேயும் ஜடாயு போன்ற பறவைகளுடன் தொடர்பு கொண்டிருக்கிறார். இருவரும் மனிதனை தாண்டி பிற உயிர்களுடன் இணைந்தவர்களாகத்தான் நம்ம இங்கே பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் ராணி சம்பவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுலைமான் நபி வந்து பல்கீஸ் ராணியை சந்தித்தார். அவரது சிம்மாசனம் ஜின்களுடைய உதவியால் கொண்டு வரப்பட்டது. ஸ்ரீராமர் சீதையை மணந்தார். அதுக்கு வந்து அவர் பார்த்தீங்கன்னா வில்லை தூக்கியிருக்காரு. அதுக்கு பின்னாடி தான் அவங்களுக்கு திருமணம் நடந்திருக்கு. இருவர் இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா சிம்மாசனம், அந்த வில்லு, அதை தூக்கக்கூடிய சம்பவம் வந்து மிக முக்கியமாக ஒற்றுமையாக பார்க்கப்படுகிறது. நீதி நிறைந்த ஆட்சி அப்படின்னு பார்த்தா சுலைமான் நபி ஞானம், நீதி தீர்ப்பு ஆட்சி இவற்றில் புகழ் பெற்றவர். ஸ்ரீராமுடைய ஆட்சி வந்து ராமராஜ்யம் என்று புகழப்பட்டது. இந்த நீதி நிறைந்த ஆட்சியில் வந்து